Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா லேட்டஸ்ட்டான அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு sun pictures பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பிக்சர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரஜினி சார் கார்த்திக் சுப்புராஜ் கூடயும் நெல்சன் கூடவே வந்து லோகேஷ் கனகராஜ் மூணு பேருமே ரஜினி சார் கூட நின்று எடுத்துக்கிட்டு அந்த ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா sun pictures அஃபிஷியலாக வந்து இப்போ ட்வீட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு புகைப்படம் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் சென்சேஷனலாக கலக்கின்னு இருக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா ஜெயிலர் படத்தை வந்து எடுத்த லோகேஷ் சாரி நெல்சன் அவர் வந்து இப்போ செகண்ட் பார்ட் எடுத்துருக்காரு. அது லோகேஷ் கூலி படம் எடுத்துருக்காரு. பக்கத்தில் கார்த்திக் சுப்புராஜ் அவருக்கு இப்போ வந்து பிறந்தநாள். ஸோ அவர் வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இதை பார்த்த ரசிகர் எல்லாருமே அடுத்தது ரஜினி சாரோட நூற்றி எழுபத்தி மூணாவது படம் வந்து கார்த்திக் சுப்புராஜ் தான் வந்து பண்ண போறாரு. அதை தான் sun pictures மறைமுகமாக அடுத்த லைன் அப் ரஜினி சாரோட லைன் அப் ஃபுல்லாக காட்டுறாங்க. கூலி, ஜெயிலர் செகண்ட் பார்ட், அடுத்தது கார்த்திக் சுப்புராஜோட டைரக்ஷன்ல தான் ரஜினி சார் படம் பண்ண போறாருன்றதான் சிம்பாலிக்கா sun pictures அடுத்த படமும் ரஜினி சார் கூட பண்றாங்க அப்படின்றத சொல்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன்ஸ் போயின்னு இருக்கு. But at the end of the day இது வந்து ஒரு பிக்சர் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல மூணு டேரக்டர்ஸும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்சேஷனான டேரக்டர்ஸ் ரஜினி சார் கூட நின்று போட்டோ எடுத்துட்டாங்க. ஆனால் அதை தாண்டி கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட இந்த விஷயம்லாம் நிறைவேறுமான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது பிருத்திவிராஜ் அவர்களை பற்றினாக்கா அந்த எம்புரான்ற படத்தோடைய ப்ரொமோஷன்ஸ் நிகழ்ச்சியில் கலந்துருக்காரு. அங்கே ஒரு இடத்துல வந்து அந்த லூசிஃபையர் படத்தோடைய ஒரு காட்சியை பற்றி அவர் விவரிக்கிறாரு. அந்த இடத்துல சொல்றாரு, இது வந்து ரஜினி சார் மனசுல வச்சுட்டு தான் அந்த காட்சியை நான் வந்து ரெடி பண்ணேன். ஏன்னா ரஜினி சாரோட ரியல் லைஃப்ல அது நடந்த ஒரு விஷயம். ஏன்னா போயஸ் கார்டன் கிட்ட ரஜினி சார் கார்ல போயிருக்கும் போது ஜெயலலிதா மேடம் அப்போ வந்து அவங்க சிஎம்மா இருந்த டைம் அப்போ அவங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் ஃபுல்லாக பற்றினாக்கா முடக்கிட்டாங்க. ரஜினி சார் ரொம்ப நேரமாக கார்ல உட்காந்து இருப்பாரு. அதுக்கு நோட்டா அதுக்கு மேலேயும் பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி அவர் நடக்க ஆரம்பிச்சிருவார் அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு. நடக்க ஆரம்பிச்சுன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு, டிராஃபிக்கு, பயங்கர கூட்டம் கூடிடும் ரஜினி சாரை பார்த்துட்டு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்தம்பித்து போயிருந்தது போயஸ் கார்டன் இல்லை அந்த அந்த ஏரியாவே. ஸோ அந்த ஒரு காட்சி தான் வந்து அந்த படத்தில் நான் வச்சிருந்தேன். ரஜினி சாரோட ரியல் லைஃப் இன்சிடென்ட்டை வந்து நான் இன்ஸ்பயர் பண்ணி தான் அந்த காட்சி வச்சுன்றதை அவர் இப்போ அந்த பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டி இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் இப்போ நம்மளோட ட்விட்டர் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக போயிருந்த அந்த ஒரு விஷயம். இதை தாண்டி அந்த படத்துக்கு இம்ரான் படத்துக்கு அவர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாரு. அந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் ட்வீட் போட்டிருந்தாரு. அதுக்கு பிருத்திவிராஜ் அவர்கள் வந்து நன்றி தெரிவிச்சு அவர் மறுபடியும் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. இப்போ மோகன்லால் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்தீங்கன்னா அவரோட கைண்ட அந்த வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். ஸோ வெவ்வேறு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் நம்ம இண்டஸ்ட்ரி கூட வந்து அந்த அந்த கான்வர்சேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன அன்பு பரிமாறிக்கிறதுலாம் வந்து கண்டிப்பாக ரஜினி சார் விஷயத்துல எல்லாருமே வந்து ரஜினி சார் கூட வந்து அவங்க வந்து பழகணும் தான் நினைப்பாங்க. அதுக்கு மோகன்லால் அவர்களும் பார்த்தீங்கன்னா அவரோட நெருங்கிய நண்பர்ன்றதுனால அவரோட அந்த ட்வீட்டும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.